Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான டிபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பருப்பு சேர்க்க மாட்டோம், பருப்பே இல்லாத ஒரு சூப்பரான டிபன் சாம்பார் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி கடையில், ரோட் சைடில் இருக்கக்கூடிய தள்ளுவண்டி கடையில் இந்த மாதிரி சாம்பார் தான் செஞ்சு கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு குக்கரில் மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே மூணு பச்சை மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பீசஸாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்குல்ல, இதை அப்படியே வடிகட்டி ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இப்போ அது கூடவே ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வடிச்சு எடுத்து வச்சிருந்தோம்ல அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு சட்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம். இப்போ அது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மசிச்சு எடுத்து வச்சிருந்தோம்ல, இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொதிச்சு வரும்போது கெட்டித்தன்மை கொடுக்கும். அதுக்காக இப்போ அந்த குக்கரை கழுவி நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிடலாம்.